தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது.
அதனுடைய முதல் பக்கத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி அறிக்கை வெளியாகி இருக்கிறது. ஆசிரியருடைய அறிக்கை. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்னாலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு நேற்று இரவு பதினோரு முப்பது அளவில் இணையதளத்திலே முழு தீர்ப்பும் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாடு அரசினுடைய சட்டத்துறை தன்னுடைய அரசிதழில் அந்த தீர்ப்பினை போட்டு அந்த தீர்ப்பு தரும் தகவல், அதாவது பத்து மசோதாக்கள் சட்ட வடிவமாகிவிட்டன என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதை ஒட்டி தான் இன்றைக்கு நம்முடைய தலைவருடைய அந்த அறிக்கை இருக்கிறது. அறிக்கையினுடைய மிக முக்கியமான செய்திகள் என்னவென்றால், ஆளுநர்களுக்கான உரிமைகள் கட்டுப்பாடற்றவை அல்ல, வரையறை உண்டு என்று காலக்கெடு நிர்ணயித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருவர் அளித்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்கது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து புகழ்பெற்ற வெற்றியினை ஈட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனிப்பெரும் உயர்தனி காவலராக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மேலும் இந்த தீர்ப்புக்கு வாதாடிய வழக்கறிஞர்களுக்கும் தன்னுடைய பாராட்டை தெரிவித்திருக்கிறார்.
இரட்டை வேடம் அணிந்து கருத்துரிமையை நசுக்கும் ஒன்றிய அரசுக்கு கண்டனங்கள் என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறார். மிக முக்கியமான அறிக்கை என்னவென்றால், சமூக புரட்சியாளர் ஜோதிபா ஜோதிபா பூலே அவர்களின் பிறந்த நாள் நேற்று. அவர்களின் பிறந்த நாளுக்கு ஒன்றிய அமைச்சர், பிரதம அமைச்சர், மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் உள்ளு உள்ளிட்டோர்கள் வந்து மிகப்பெரிய பாராட்டு, பெருமைக்குரிய வாசகங்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒன்று மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், மனித குலத்தின் உண்மையான ஊழியரான மகாத்மா பூலேவின் பிறந்த நாளில் அவருக்கு நம் மரியாதைக்குரிய அஞ்சலியை செலுத்துகிறோம். சமூகத்தின் சுரண்டப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட பிரிவினரின் நலனுக்காக அவர் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். நாட்டிற்கு அவர் அளித்த விலைமதிப்பற்ற பங்களிப்பு ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும். நேற்று சமூக புரட்சியாளர் ஜோதிபா பூலே அவர்களின் பிறந்த நாளையொட்டி மேற்கண்ட வா வாழ்த்து செய்தியை வெளியிட்டு வெளியிட்டிருப்பவர் வேறு யாருமல்ல, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இவ்வாறு புகழஞ்சலி செலுத்திவிட்டு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், நேற்றைக்கு அவரது பிறந்த நாளை முன்னிட்டு வெளிவர வேண்டிய அவரது திரைப்படம், அவர் அவரோட வாழ்க்கையை ஒட்டிய வெளியாகிய திரைப்படம் பூலே திரைப்படம் வெளியிட விடாமல் தடுத்திருக்கிறது இதே ஒன்றிய அரசின் தணிக்கைத்துறை. அதில் பார்ப்பனர்களுக்கு எதிராகவும் அவர்களின் ஜாதி கொடுமைகளையும் எடுத்து காட்டியும் வரும் வசனங்களையும் காட்சிகளையும் நீக்க வேண்டும் என்று படக்குழுவினரிடம் கட்டாயப்படுத்துகிறது என்று ஊடகங்களில் செய்திகள் வந்துள்ளன. சமூக புரட்சியாளர் ஜோதிபா பூலே, சாவித்ரிபாய் பூலே, பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர், பழங்குடியின விடுதலைக்காக போராடிய தலைவர் பிர்சா முண்டா போன்றோரையெல்லாம் வெறும் படமாக காட்டி புகழ் மாலை சூட்டி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் வாக்குகளை குறிவைப்பதற்கான இரையாக பயன்படுத்துகிறது பாரதிய ஜனதா கட்சி. அவர்களின் புத்தகங்கள், கொள்கைகள் பரவுவதையே, அவர்கள் இயக்கங்கள் செயல்படுவதையோ தடுப்பதில் மும்முரம் காட்டுகிறது. புரட்சியாளர் ஜோதிபா பூலேவும் அண்ணல் அம்பேத்கரும் நமக்கு வெறும் படங்கள் அல்ல, பாடங்கள் என்பதை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். இந்நிலையில் பார்ப்பனர் அல்லாத மக்களை ஒன்றிய பாஜக அரசு ஏமாற்ற முடியாது. பூலே படத்திற்கு நெருக்கடி தராமல் உடனடியாக அதனை எந்த வெட்டும் இல்லாமல் வெளியிட அனுமதிக்க வேண்டும். ஜாதி தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசுவதையும் பார்ப்பன வர்ணாசிரம ஆதிக்கத்திற்கு எதிராக படம் எடுப்பதையும் தொடர்ந்து தடுத்து கருத்துரிமையை நசுக்கி வரும் ஒன்றிய அரசிற்கு நமது கண்டனங்கள் என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
மேலும் முதல் பக்கத்தில் இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கருஞ்சட்டையினுடைய அந்த பதிலடி கட்டுரை, அசல் காட்டுமிராண்டித்தனம் இல்லையா அப்படின்னு தலைப்பிட்டிருக்கோம். துக்ளக்கில் ஒரு கேள்வி பதில் வந்திருக்கு தொடர். அதில் வந்து கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பக்தர்கள் சாப்பிட்ட எச்சிலையில் புரள்றது வந்து மூட நம்பிக்கையில், இதை எப்படி உயர்நீதிமன்றம் அனுமதித்தது அப்படின்னு கேள்வி அவங்களே கேட்டு பதில் சொல்கிறாங்க. அலகு குத்துவது, தீ மிதிப்பது, மொகரம் ஊர்வலத்தில் சங்கிலியால் சாட்டையால் ரத்தம் பட அடித்து கொள்வது பகுத்தறிவு என்றால், பக்தர்கள் எச்சிலையில் அங்க பிரதட்சணம் செய்வது மூடத்தனம் என்று எப்படி உயர்நீதிமன்றம் கூற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பதில்னா, இப்போ யார் வந்து தீ மிதிக்கிறது, அலகு குத்துறது, மொகரம் ஊர்வலத்தில் வந்து சங்கிலியால் அடிச்சுக்கிறதெல்லாம் வந்து காட்டுமிராண்டித்தனம் இல்லை, அதெல்லாம் பகுத்தறிவுன்னு யார் சொன்னது அப்படின்னு வந்து முதல் கேள்வியாக எழுப்பி, அப்புறம் ஒருவேளை பண்ணேரம்மன் கோயிலில் வந்து தீ மிதிக்கிறவங்களை பார்த்து இவர் வந்து குருமூர்த்தி இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம், அதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு, அப்புறம் ஐஐடி என்னுடைய இயக்குனர் சொன்னார் பாருங்க, காமகோடி சொன்னார் பாருங்க, அந்த செய்தியை சொல்லி இப்போ அவர் வந்து சொல்கிறாரு, உடல்நிலை சரியில்லைன்னா வந்து கோமியம் குடித்தா போதும்னு.
ம் காமகோடி. ம் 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 ம்
இப்போ சங்கராச்சாரியெல்லாம் இப்போ அப்படி தான் செய்வாரா, நீங்களும் சேர்ந்து தான் குடிக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேள்வியை எழுப்பிவிட்டு, மகா சிவராத்திரி என்ற பெயரால் வந்து சுடுகாட்டில் போய் அங்கே கிடக்கிற எலும்புகளை கடித்து குதறீங்களா, அது பக்தியின் பேராக ஏற்கணுமா அப்படிங்கிற கேள்வி வச்சு தந்தை பெரியார் சொன்ன அந்த இது இருக்கு பாருங்க, புலித்தோல் அரைக்கி இசைத்து வெள்ளருக்கம் பூ சடைக்கு முடிந்து சுடலை பொடி பூசி கொன்றை பூச்சூடி தும்பை மாலை அணிந்து மண்டையோடு கையிலேந்தி எலும்பு வடம் தாங்கி ஈட்டி சூளம் கைப்பிடித்து கோவனாண்டியாய் மாட்டில் ஏறி ஒரு காலை தூக்கி கொண்டு ஆட்டம் போடுகின்றவன் அப்படின்னு வந்து சொல்கிற அதை எடுத்துக்காட்டி ஐயா சொல்லுவார். இப்படிலாம் ஒருத்தன் இருந்தானா அவனை காட்டு மாறின் காட்டு மிராண்டின்னு சொல்லுவீங்களா, நகரவாசி நாகரிகமானவன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பார். அந்த கேள்வியோடு இது வந்து முடிகிறது.
திருவண்ணாமலை கோவிலை சுற்றியுள்ள சாமியார்கள் இருக்கிறாங்கள, அவங்களுக்கெல்லாம் கண்ணு பார்வை கம்மியாக இருக்குது, விபத்தில் இறக்குறாங்கன்னு சொல்லி இலவச கண் முகாம்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அறிவியல் முறையில்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆனால் இவர்கள் வந்து எதை பகுத்தறிவுன்னு அவர்களுக்கு அவர்களே கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க
திருச்சியைச் சேர்ந்த யோகராணி என்பவர் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அவரது சகோதரி வீட்டில் தங்கியிருந்து வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த பத்தாம் தேதி இரவு பணி முடித்துவிட்டு வடபழனியில் உள்ள ஒரு கோயிலுக்கு சென்றுவிட்டு தியாகராய நகர் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருக்கிறார். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒருவர் திடீரென யோகராணியின் கழுத்தில் இருந்த சங்கிலியை பறிக்க முயற்சிக்க போது ஒரு கையில் சங்கிலியை பிடித்து கொண்டு மறு கையில் திருடனை பிடித்துவிட்டு திருடன் திருடன் என்று கத்தி இருக்கிறார். இதனை கேட்ட அவரின் அலறல் சத்தத்தை கேட்டு அருகில் இருந்த பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து அந்த திருடனை நயப்புடைந்து மாம்பழம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கின்றனர். அந்த காவல் நிலையத்தில் அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொள்ளையனை தைரியமாக பிடித்த துணிச்சல் பெண் யோகராணியை பொதுமக்கள் மட்டுமின்றி காவல்துறையினரும் வெகுவாக பாராட்டியுள்ளனர் என்ற முக்கியமான செய்தி ஒன்றும் இன்றைக்கு விடுதலையில் வந்திருக்கிறது.
என்ற இன்றைய தலையங்கம் உலகளவில் வெறுக்கப்படும் நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் ஒன்று அப்படின்னு தலைப்பிட்டு எழுதியிருக்கிறாங்க. என்னென்னா, உலக அளவில் வெறுக்கப்படும் பத்து நாடுகளுடைய பட்டியலை அமெரிக்காவின் செய்தி நிறுவனங்களில் ஒன்றான நியூஸ் லீக் வந்து பட்டியலிட்டு வெளியிட்டிருக்கிறது. அதில் இந்தியாவினுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. அதை தான் அந்த செய்தியை வச்சு தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிகரித்து வரும் மத பதற்றங்கள், சிறுபான்மையினரை அச்சுறுத்துதல், இணைய தணிக்கை காரணமாக உலக அளவில் அந்த இந்தியாவினுடைய பிம்பம் வந்து உடைந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒபாமா இங்கே வந்திருந்தப்போ உட்காந்துட்டு இங்கே சொன்னப்பவே நீங்கள் வந்து மதசார்பின்மை பின்பற்றியவரை இந்தியா வளர்ச்சி அடைஞ்சு இருந்தது, அமைதி நிலவுச்சு அப்படின்னு வந்து சொன்னார். அப்படின்னா இப்போ நீங்கள் அதை விட்டுட்டீங்க, அமைதியாக இந்தியா இல்லை முன்னேறவும் இல்லை அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு போனார். அந்த செய்தியை சொல்லியிருக்கு. இந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் இவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பட்டியலிட்டிருக்கு. அதுதான் இந்த தலையங்கத்தினுடைய சாராம்சம். குறிப்பாக குஜராத்தில் வந்து திட்டமிட்ட அந்த கலவரம், கோர கலவரம், மிக கடுமையான அந்த கலவரத்தை பார்த்து வாஜ்பாய் வந்து நான் எந்த மூஞ்சியோடு நான் வந்து இனிமேல் வெளிநாட்டுக்கு போவேன்னு சொன்னார். அப்படியான ஒரு அந்த செய்தி. அப்புறம் ஒடிசாவில் அந்த கொடூரமான முறையிலே அந்த ப தொண்டு தொழுநோயாளிகளுக்கு தொண்டு செய்திருந்த செய்து கொண்டிருந்த ஸ்டெயின்ஸ் பாதிரியாரை காரில் வச்சு எரிச்சாங்க, அந்த செய்தி. அப்புறம் பில்கின்ஸ் பானோ, அது சொல்ல முடியாத அளவிற்கான அந்த கொடூரம் அரங்கியது அது. இதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் வந்து இந்த வழக்கில், அந்த பில்கின்ஸ் பானோ வழக்கில் தண்டிக்கப்பட்டு குற்றவாளியாக இருந்து அதில் வந்து விடுதலை ஆகிறோம். அவங்க நிரபராதிலாம் விடுதலை ஆகலை, குற்றவாளி குற்றத்தை அனுபவிச்சுட்டா நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை பெறவனுக்கு மாலை போட்டு அவன் காலிலெல்லாம் விழுந்தாங்க. அந்த செய்தியெல்லாம் சொல்லி இதெல்லாம் தான் வந்து இப்படி நீங்கள் இந்தியாவில் வந்து இந்தியா வந்து இப்படி உலக மக்களால் நகையாடப்படுவதற்கு இப்படியான வெறுக்கப்படும் நாடுகள் பட்டியல் வந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தலையங்கம் சொல்லியிருக்கிறார்.
இரண்டு நடக்க இருப்பவை செய்திகளை இப்போது நாம் சொல்லலாம் தோழர். நாளை மறுநாள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளான அன்று dravidar kazhagam தலைவர் அவர்கள் காலை பத்து மணிக்கு சென்னை பெரியமேடு நேரு விளையாட்டு அரங்கம் அருகில் முகப்பில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்.
இந்தியாவில் கூட்டாட்சிக்கு வலு சேர்த்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு காரணமான தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் வெற்றிக்கு பாராட்டு விழா சிறப்பு கூட்டம் சென்னை பெரியார் திடலில் பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் மாலை சென்னை பெரியார் திடலில் நடைபெறுகிறது. dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தலைமை வகிக்கிறார். இந்து வெளியீட்டு குழுமத்தின் இயக்குனர் என் ராம், மூத்த வழக்குரைஞர்கள் வில்சன், என் ஆர் இளங்கோ ஆகியோர் சிறப்புரையாற்றுகின்றனர்.
இது போன்ற எண்ணற்ற செய்திகளை பார்த்திடவும் காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களின் பேட்டிகள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் ஆகியவைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.